அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழர் சிபி.ராதாகிருஷ்ணன் துணை ஜனாதிபதியாக பரிந்துரைக்கப்படுகிறார். இதனால் திமுகவிற்கு எழும் பெரும் சிக்கல். மகாராஷ்டிர மாநிலத்தின் ஆளுநரும் கோவையைச் சேர்ந்த முன்னாள் எம்பியுமான திரு சிபி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்திய தேசியத்தின் துணை குடியரசுத் தலைவராக முறைப்படி பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் கோயம்புத்தூரில் இருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட எம்பியாக இருந்தார். தமிழகத்தின் நீண்டகால பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராகவும் தமிழ் மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்தவருமாகவும் இவர் அறியப்பட்டார். சில மாதங்களுக்கு முன்புதான் இவருக்கு மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய ஆளுநர் பொறுப்பு வழங்கப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் தீவிர விசுவாசியாக இருந்ததால் இவருக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது. மேலும் இதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இந்திய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெக்தீஷ் தன்கர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களுக்கு இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டின் காரணமாக தனது துணை குடியரசுத் தலைவர் பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தற்பொழுது துணை குடியரசுத் தலைவர் பதவி வரும் 9ஆம் தேதிக்குள் தேர்வு செய்யப்பட வேண்டி உள்ளது. இதனால் மத்திய அரசு துணை குடியரசுத் தலைவர் பதவியை யாருக்கு கொடுக்கலாம் என தீர ஆலோசித்தது. இந்த முடிவை எடுக்கும் அதிகாரத்தை பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் JP Nadda, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் பிரதமரிடம் வழங்கியிருந்தது பாரதிய ஜனதா கட்சி. இவர்களின் ஆலோசனையின் பேரில் தமிழகத்தைச் சேர்ந்த சிபி.ராதாகிருஷ்ணன் முறைப்படி துணை குடியரசுத் தலைவருக்கான வேட்பாளராக பரிந்துரைக்கப்பட்டுள்ளார். இதன் மூலம் மிக விரைவில் தமிழரான சிபி.ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை குடியரசுத் தலைவராக பொறுப்பேற்க உள்ளார். துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்வதற்காக ஒவ்வொரு மாநிலங்களினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வாக்களிக்க உள்ளார்கள். இதனால் திமுகவிற்கு மிகப்பெரிய சிக்கல் எழும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ஒருமுறை அப்துல் கலாம் அவர்கள் குடியரசுத் தலைவராக பதவி வகித்தார். இரண்டாவது முறையாக மீண்டும் அவரை குடியரசுத் தலைவராக மாற்ற பாரதிய ஜனதா கட்சி முயற்சியை மேற்கொண்டது. ஆனால் அப்பொழுது காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தது. திமுக காங்கிரஸ் கட்சியில் அங்கம் வகித்தது. திமுக கலாம் அவர்களுக்கு ஆதரவு வழங்க மறுத்துவிட்டது. தமிழரான கலாம் அவர்களுக்கு திமுக ஆதரவு வழங்க வேண்டும் என அப்பொழுது கேட்டுக்கொள்ளப்பட்டது. ஆனால் கலைஞர் அவர்களோ கலாம் என்றாலே கலகம் என அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இன்று வரையிலும் திமுகவிற்கு இது மிகப்பெரிய வரலாற்று பிழையாக பார்க்கப்பட்டு வருகிறது. தற்பொழுது தேர்தல் பிரச்சாரத்திற்கு சென்றிருந்த எடப்பாடி பழனிசாமி கூட கலாம் அவர்களை பழிவாங்கியதே திமுக அரசுதான். கலாம் இரண்டாவது முறையாக குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அதை தடுத்து நிறுத்தியது திமுக. தமிழர்களுக்கு எதிராக தொடர்ந்து திமுக தீங்கிழைத்துக் கொண்டு தமிழர்களுக்கான கட்சி என்பது போன்று திராவிட மாடல் அரசு என்றும் தமிழர்களை ஏமாற்றி வருகிறது என குறிப்பிட்டிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் மீண்டும் ஒரு தமிழர் துணை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்வு செய்யப்பட உள்ளார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சிக்கு மக்களவையில் பெருத்த ஆதரவு உள்ளது. அதேபோல் மாநிலங்களவையில் சற்று குறைவான ஆதரவு தான் உள்ளது. மேலும் குடியரசுத் தலைவர் மற்றும் குடியரசு துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் மாநில எம்எல்ஏக்கள் மற்றும் எம்பிக்களுக்கு உள்ளது. அதன் அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஆளும் கட்சியாக திமுக உள்ளது. திமுகவின் வாக்குகளும் முக்கிய இடத்தை பெற உள்ளது. திமுகவினுடைய வாக்குகள் இல்லை என்றாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சிகளை வைத்து அந்த வாக்குகளை பெற்று அவரை வெற்றி பெற வைத்து விட முடியும். அதே சமயத்தில் திமுக சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இந்த வாக்குகளை அளிக்காத பட்சத்தில் திமுகவிற்கு இது மிகப்பெரிய கெட்ட பெயரை ஏற்படுத்தும். ஏனெனில் தமிழரான சிபி ராதாகிருஷ்ணனுக்கு இவர்கள் ஆதரவு அளிக்கவில்லை என்று கூறுவார்கள். இதை தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாற்றுவார்கள். மேலும் ஏற்கனவே கலாம் அவர்களுக்கும் அநீதியை இழைத்தது திமுக, தற்பொழுது சிபி ராதாகிருஷ்ணனுக்கும் இழைத்ததாக கூறுவார்கள். இது தேர்தல் சமயத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும். திமுக எந்த முடிவை எடுப்பார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.